இந்த நாளிலும் உங்களை பார்ப்பது, உங்களோடு பேசுவது எனக்கு அதிக சந்தோஷம். ஏன்னா இயேசு உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்க முடியாத பாரத்தை தருகிறார். இந்த வாக் வித் ஜீசஸ் நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்கள் எங்கே இருந்தாலும், எந்த தேசத்தில் இருந்தாலும் உங்களுக்காக நான் ஆண்டவரிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். இதை பார்க்கிற கேட்கிற மக்கள் ஆசீர்வதிக்கப்படணும். அவங்களுக்கெல்லாம் நீங்கள் அற்புதம் செய்து ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரேன்னு நான் பிரார்த்தனை செய்கிறேன். கட்டாயம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. என்ன ஆண்டவர் இயேசு உங்க மேலே ரொம்ப அக்கறை உள்ள ஒரு தேவன். பயப்படாத, நான் உனக்கு கேடகமாக இருக்கிறேன், உனக்கு பலனாக இருக்கிறேன்னு சொல்லுகிறார். ஏன் ஆண்டவர் திடீர்னு அப்படி சொல்லணும்? இந்த ஆபிரகாமை தேவன் அழைத்த போது அவர் கீழ்ப்படிந்து எல்லாவற்றையும் விட்டு விட்டு இயேசுவை, அதாவது கர்த்தரை பின்பற்ற தன்னை அர்ப்பணித்து கொண்டார். ஆண்டவர் இருக்க சொன்ன இடத்துல இருந்தார். அங்கே இருக்கிற மக்களுக்கு யாருக்கும் கடவுள் பயமே கிடையாது. இஷ்டப்படி பாவத்தில் வாழ்கிறவங்க. இவர் மெய்யான ஆண்டவரை அறிந்து கொண்டதனால கர்த்தருக்கு பயந்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்தவர். சுற்றிலும் எல்லாரும் தீமை செய்கிற மக்களாக இருக்கும்போது உள்ளத்தில் ஒரு பயம் வரும்ல, நான் மட்டும் தனிமையாக இருக்கிறேன், என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் தீமை செய்கிற மக்களாக, ஒரு கடவுள் பயம் இல்லாதவங்களா இருக்கிறாங்களே, ஏதாவது தீமை செய்திருவாங்களோ, இயற்கையாகவே ஒரு பயம் வரும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல, வசிக்கிற இடத்துல, பிஸ்னஸ் செய்கிற இடத்துல அது மாதிரி சூழ்நிலை உண்டாகும்ல. எல்லாரும் இப்படி இருக்கிறாங்க, நான் மட்டும்தான் ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறேன், அவங்க ஏதாவது செய்திருவாங்களோன்னு பயம். அந்த ஆபிரகாமுக்குள்ளே அந்த பயம் இருந்திருக்கணும். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ பயப்படாத ஆபிரகாமே, நான் இருக்கிறல்ல, உனக்கு கேடகமாக இருக்கிறேன்னு சொல்கிறார். அதுக்கு என்ன அர்த்தம்? கேடகம் நமக்கு தெரியும்ல. அந்த காலத்தில் யுத்தம் பண்ணும்போது போர் வீரர்கள் இடது கையில் கேடகம் வச்சுருப்பாங்க, வலது கையில் பட்டயம் வச்சு சண்டை போடுவாங்க. இந்த கேடகம் எதற்காக? எதிரி தாக்கும்போது நாம் பாதிக்கப்படாமல் தடுப்பதற்காக. இங்கே ஆண்டவர் சொல்கிறாரு, எத்தனை பேர் உனக்கு விரோதமாக எழும்பி எத்தனை தாக்குதலை நடத்தினாலும் நான் உனக்கு கேடகமாக இருக்கிறேன். அடி என் மேலே தான் விழும், உன் மேலே விழாது. பயப்படாத ஆபிரகாமே, நான் உனக்கு கேடகமாக பாதுகாப்பாக இருக்கிறேன்னு சொல்கிறார்.